விவோஸ், நான் உங்க ஹரிணி. நம்ம தமிழ்நாட்டு ஆண்களின் ட்ரெடிஷ்னல் லுக் அப்படின்னு சொன்னாலே அது வேஷ்டி தான். தமிழர்களின் பாரம்பரிய உடையாக கருதப்படும் இந்த வேட்டியானது ஒரு காலகட்டத்துல தமிழ்நாட்டு ஆண்களின் பிரதான ஆடையாவே இருந்திருக்கு. நாகரிக வளர்ச்சி மாற்றங்கள்னால வேட்டி அணியும் பழக்கம் குறைஞ்சிட்டே வருது. நம்ம பழங்கால தமிழனை தமிழ்நாட்டை விட்டு வேறு மாநிலத்திலேயோ இல்ல வேறு நாட்டிலேயோ பார்த்தா இவர் தமிழர் தான் அப்படின்னு அடையாளம் காட்டுறதே அவங்களோட ஆடைதான், அதுவும் அவங்களோட வேட்டி தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியா தமிழனோட பாரம்பரிய உடையே வேட்டி அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோவில் சிற்பங்களை பார்த்தோம் அப்படின்னா அந்த சிற்பங்கள்ல வேட்டி அணிஞ்சிருக்க மாட்டாங்க. பழங்கால ஓவியங்களை எடுத்துக்கிட்டா கூட வேட்டி இருக்காது. அது மட்டும் இல்ல, வரலாற்று படங்களை பார்த்தோம்னா கூட மன்னர்கள்ல இருந்து நாட்டு மக்கள் வரைக்கும் வேட்டி அணிஞ்சிருக்க மாட்டாங்க. இதை வச்சு பார்க்கும்போது தமிழனோட பாரம்பரிய உடையே வேட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. வேட்டியோட கதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சங்ககால தமிழர்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஆடை வடிவமைப்புல மிகுந்த ஆர்வம் கொண்டவங்களாகவும் ஆடைகளின் முன்னோடியாகவும் இருந்திருக்காங்க. இப்படி உடை அணிவதிலையும் பல நுட்பங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இது தமிழனோட கலிங்க உடைன்னு பார்க்கப்படுது. பொதுவா வேட்டி அப்படிங்கிறது ஆண்கள் தன் இடுப்பில் உடுத்தும் ஒரு செவ்வக வடிவிலான ஆடை. முன்னாடி உள்ள தமிழர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளை நிற வேட்டியை மட்டுமே பயன்படுத்தியிருக்காங்க. முகலாயர்கள் வந்த பிறகுதான் கலர் வேட்டியை யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த கலர் வேட்டியானது கைலி, லுங்கி, சாரம் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே ஆண்கள் பெரும்பாலானவங்க உடுத்தும் உடையா இந்த வேட்டியானது இருந்திருக்கு. அந்த கால தமிழர்கள் கட்டியது வேட்டி தான் அப்படின்னும் அவங்க கட்டிய முறைதான் வேறு அப்படின்னு பார்க்கப்படுது. இது கலிங்க உடைன்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள ஆண்கள் கட்டுறது மாப்பிள்ளை வேட்டி கட்டும் முறை. அந்த காலகட்டங்கள்ல உழவுக்கு வேட்டி கட்டும் போதோ இல்ல மத்த வேலைகளுக்கு கட்டும் போதோ இந்த மாதிரியான மாப்பிள்ளை வேட்டி கட்டும் முறையானது பொருத்தமா இருக்காது அப்படிங்கிறதுனால மாற்று முறையில வேட்டி கட்டியிருப்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எப்போ சண்டைக்கு தயாரா இருக்கணும். இதனாலதான் இந்த வேட்டிய விதவிதமான முறைகள்ல சுத்தி கட்டியிருப்பாங்க. கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பா வேட்டி தான் கட்டணும் அப்படிங்கிற முறை அப்பல இருந்து இப்ப வரைக்கும் ஃபாலோ பண்ணப்படுது. இந்துஸ்தானை பொறுத்த வரைக்கும் முக்கியமானதே வேட்டி தான். திருமணமானவர்கள் பங்கஜ முறையையும் திருமணமாகாதவர்கள் மூளைக்கஜ முறையையும் வேட்டி கட்டு முறைகள்ல பயன்படுத்தியிருக்காங்க. இந்த முறைகளை வச்சு பார்த்தோம் அப்படின்னா கோயில் சிற்பங்கள்ல உள்ள ஆடைகளை நீங்களே உணரலாம். கேரளாவை எடுத்துக்கிட்டா கூட அங்க பெண்கள் கூட வேட்டி கட்டுவாங்க. இந்த வேட்டி கலாச்சாரம் நம்ம கிட்ட இருந்து குறைய ஆரம்பிச்ச காலம் எதுன்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் வந்த காலம். அதாவது பிரான்ஸ், போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள் வந்துட்டு நம்மளை அடிமையாக ஆட்சி செய்த காலத்துலதான் அவங்களோட ஆடை நடைமுறை வந்துட்டு இங்க வந்திருக்கு. இவங்களோட ஆடையின் வடிவம் எதுக்காக இப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கடுமையான பனி குளிர தாங்குற அமைப்புல தான் இவங்களோட ஆடைகள் வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அது நம்ம நாட்டு கலாச்சாரத்துக்கு, நம்ம நாட்டு காலநிலைகளுக்கு பொருந்தாது அப்படின்னு தான் சொல்லணும். இதனாலதான் நம்ம நாட்டுல இப்போ உள்ள நிறைய ஆண்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட, அதுவும் காலுக்கு இடையே இன்ஃபெக்ஷன் வர காரணமா அமையுதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம பகுதி அரபு போன்ற பாலைவனமும் கிடையாது, ரோம் போன்ற பனி உறைந்த பகுதியும் கிடையாது. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு சில காலநிலைகள் உண்டு. அதுல தமிழன் என்ற இனமும் உண்டு, அவனுக்குன்னு தனி குணமும் உண்டு. மொழியை கூட இசையாக கண்டவன் தான் நம் தமிழன். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம தமிழனோட பாரம்பரிய உடையே வேட்டி தான் அப்படின்னு ஆணித்தரமா சொல்லலாம். இதனாலதான் நம் தமிழனோட பாரம்பரியம் மறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக co-optex நிறுவனத்தின் செயல் இயக்குநராக இருந்த சகாயம் ஐஏஎஸ் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடி உள்ள ஏதாவது ஒரு நாள்ல பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில அனைவரும் வேட்டி கட்டி கொண்டாட அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்து கடிதமும் எழுதியிருந்தாரு. இதுக்கு பயங்கரமான வரவேற்பும் கிடைச்சது. அதுக்கப்புறம் காலேஜஸ்லயும் சரி ஆபீசஸ்லயும் சரி வேட்டி கட்டி கொண்டாடவும் செய்தாங்க. இந்த விவகாரமானது உலக பாதுகாப்பு அமைப்பான யுனெஸ்கோ கவனத்திற்கும் போயிருக்கு. இதனால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இனி ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி ஆறாம் தேதியானது வேட்டி தினம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டு நெசவாளர்களுக்கு தோள் கொடுக்க தான் இந்த தினம் அப்படின்னு ஒரு கூற்று இருந்துச்சு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உடை பழக்கங்கள் அப்படிங்கிறது மாறிட்டே இருந்தாலும் என்னைக்குமே மாறாத பாரம்பரிய உடையான வேட்டியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.